ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது என்னோடய ஓல்டு மஹிந்திரா. குறைஞ்ச அமௌண்ட்டில் தொழில் தொடங்கினா ஓல்டு மஹிந்திரா தான் செட் ஆகும். அதுவே இன்றைக்கி 3 to 3.5 4 வரைக்கும்லாம் இருக்குது நம்மகிட்ட வண்டி. அப்புறம் குறைஞ்ச விலையில் 2006 model, record current, life tax வண்டி 5.5 லட்ச ரூபாயில் இருக்குது சொல்கிறேன். இந்த பிக்சர்ஸ்லாம் சும்மா டெமோ. நிறைய பேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஃபாரின் கஸ்டமர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துலேருந்து வந்திருக்கீங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். உங்களால் தான் நான். ஸோ விற்கிறவங்க வாங்குறவங்க எல்லாருமே குடும்பஸ்தர்களாக நண்பர்களாக நல்லபடியாக போயிட்டுருக்கு. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க ரிஸ்க் எடுக்கணும். ஸோ இது மொதல் வண்டி 2006 மாடல், லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக 15 வருஷம் 2040 வரைக்கும் கட்டியிருக்கு. 5 வருஷம் பெர்மிட் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதம் இருக்குது. புது பெயிண்டிங், பாடி, என்ஜின், பிளாட்ஃபார்ம் எல்லாம் சுத்தமாக இருக்குது. 5.5 தான் கேட்குறாங்கன்னா 5.5 ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வரும்போது நடக்கும். ஸோ 5 to 5.25 விடணுங்கிற செல்லோட ரெஸ்பான்ஸ். உங்களோட கணிப்பு 5 உடச்சு நடக்குமா அப்படின்லாம் பேசுகிறீங்க. நேரில் வாங்க, நல்லபடியாக நடக்கும். அடுத்த ஒன் அதே மாடலில் 2007 ஒன்று இருக்குது. அது 6.5 லட்ச ரூபா, 6.25 ரூபா அந்த மாதிரி நிற்கிது. ஒரே ஆள்கிட்ட தான் நிற்கிது. இது வந்து 2008 மாடல். ஆக்சுவலாக 8 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க, நெகோஷியபிள் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் 15 வருஷம் ஃபுல்லாக கட்டிட்டாங்க. 2040 வரைக்கும் இருக்குது. என்ஜின், பாடி, பிளாட்ஃபார்ம்லாம் சுத்தமாக இருக்குது. செட்டு இருக்குது, டிவி ஆர்ச் இருக்குது. டிவி மட்டும் கிடையாது. 2 ஒரிஜினல் டயரு, 2 பட்டன் டயரு. பெர்மிட்டு சரண்டரில் இருக்குது. உங்களுக்கு எந்த ஆர்டிஓ சொல்லுங்கள், சிசி எடுத்து கொடுத்துடலாம். நமக்கு நல்லபடியாக வியாபாரம் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாபாரம் இல்லை, வாங்குற வைக்கிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2007 model, record current, life tax வண்டி, செட் இருக்குது. வண்டி ஜென்யூனாக இருக்குது. வண்டி கேட்குற விலை 6.5 கேட்காங்க, 6 உடச்சி எடுத்துறேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் தூத்துக்குடி. நான் திருநெல்வேலியில் இருக்கேன். திருநெல்வேலியில் ஒரு 4-5 வண்டி இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம நாகர்கோவில் சைடு போய் பார்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் சென்னை டு கன்னியாகுமரி இல்லை, துபாய், மலேசியாவில் இருந்தாலும் கூப்பிட்றீங்க, 2 மாதம் கழித்து வரேன்றீங்க, ரொம்ப சந்தோஷம். எப்போ வரேன்றதை ஓப்பனாக சொல்லுங்கள். நேரில் வரும்போது ரூபாயை வச்சுட்டு பேசும்போது வாதிச்சு திறமையாக வாதிச்சோம்னா முடிச்சுக்கலாம். இந்த ஃபைனல் ரேட் கேட்குறீங்க அப்படின்னா நான் ஒரு ஓகே நான் 5,000 ரூபா சொல்கிறேன், ஒரு 5.25 ரூபாய்க்கு நடக்கும்னா 5.25 ரூபாய்க்கு எடுக்க மாட்டீங்க. நேரில் வந்தாலும் ரூபாயை வச்சுட்டு நான் கொஞ்சம் நீங்களும் குறைப்பீங்க, நானும் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது 2008 மாடல், 8 மாதம் ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி, பெர்மிட் சரண்டரில் இருக்குது. சிசி எடுத்து கொடுத்துடலாம். 8 ரூபா கேட்கங்க, குறைச்சி நடக்கும். நேர குறைய சொல்லி நடத்துவோம், ஒன்றும் தப்பில்லை. ஸ்ரீராமில் இந்த வண்டிக்கு 6 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கொடுக்குறாங்க. எங்கள் ஊரில் கொடுக்குறாங்க, அங்கே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது 2010 மாடல், 9.5 கேட்காங்க, ஆனால் குறைச்சி நடக்கும். எல்லாமே இருக்குது, ஃபுல் ஃபிட்டிங் தான். செட்டு, டிவி, சப்வூஃபர் முத கொண்டு இருக்குது. பாடி இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். புது பெயிண்டிங் தான். ரெக்கார்டு கரண்ட்டு, லைஃப் டேக்ஸ் வண்டி. 2 ஒரிஜினல், 2 பட்டனு. பிளாட்ஃபார்ம் சுத்தமாக இருக்குது. பிளாட்ஃபார்ம் போயிருக்குன்னா பிளாட்ஃபார்ம் போயிருக்குன்னு சொல்லிடுறேன். பிளாட்ஃபாரத்துக்கு எங்கள் ஊரில் 25,000 ரூபா, உங்கள் ஊரில் கூட கூட ஆகலாம்.
இந்த வண்டி 2008 ஃபுல் ஃபிட்டிங், கேரளா ஃபிட்டிங் வண்டி. செட்டு டிவி, புஷ்பக் சீட்டு எல்லாமே வந்துடும். நண்டு கேரியர், அந்த கேரியரே 1 ரூபா 1.25 ரூபா வந்துடும். ஆனால் இது அப்போ போட்ட வண்டி தான். அதனால் 10 ரூபா கேட்காங்க, நெகோஷியபிள் தான், குறைச்சி பேசிக்கலாம். 2 ஒரிஜினல் டயரு, 2 பட்டன் டயர் இருக்குது. செட்டு டிவி எல்லாமே ஒர்க்கிங் தான். புஷ்பக் சீட்டோடு இருக்குது. ரெக்கார்டும் 10 மாதம் கரண்டில் இருக்குது. இது பந்தல் டாப்லாம் அடிச்சிருக்காங்க. 10 மாதம் கரண்டில் இருக்குது. லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. 15 வருஷம் கட்டியிருக்காங்க. 2008 2 ஓனரில் இருந்துச்சு. இப்போ 3வது ஓனர் வாங்கி அவர் பேரில் வச்சுருக்காரு. நீங்கள் வாங்கினா 4வது ஓனர். என்னோடய நம்பர் 82 48 324 325. சும்மா கால் பண்ணி கேட்டு அப்படியே விடாதீங்க தலைவரை. உங்கள் ஊர்லேயே கம்மியாக கிடைக்கிதுன்னா அங்கே எடுங்க. அல்லது கொஞ்சம் வண்டி நல்லா இருக்கும்னா எங்கள் ஊருக்கு வாங்க. ஏன்னா ரேட்டும் கம்மியாக இருக்கணும், வண்டியும் கம்மியாக இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். நானும் வண்டி எடுக்க போகிறதா இருந்தால் அப்படி தான் எதிர்பார்ப்பேன். பட் நேரில் வந்தால் எல்லா வண்டியுமே ரேட் கம்மியாகவே நான் எடுத்து கொடுத்துருக்கேன். அதுக்குண்டான வீடியோ இதுக்கு முந்தின வீடியோ 2 வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். இது என்னோடய நம்பர். கால் பண்ணி கேட்டு ரேட் அதிகமாக இருக்குன்னு சென்னை சைடு போகிறீங்க, சரி தப்பு இல்லை. ரேட்டு கம்மியாக இருக்குன்னு அங்கே போய் எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை. இது 2007 மாடல், 6.25 ரூபா கேட்காங்க. லைஃப் டேக்ஸு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்குது. புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், பெயிண்டிங், அப்புறம் பாடி, இன்ஜின் எல்லாம் சுத்தமாக இருக்குது. 2007 மாடல். நான் இப்போ போடுற வீடியோ ஃபுல்லாக இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிற வீடியோ. இதுக்கு முன்னாடி முடிஞ்ச வீடியோவும் நான் லாஸ்ட்டில் போட்டிருக்கேன். 2-3 ஃபிட்டிங் வண்டி அதையும் நான் போடுறேன். ஃபிட்டிங்லாம் போட்டாங்கன்னா கேரளா ஃபிட்டிங் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் வரும் தலைவரை. உங்கள் ஊரில் அந்த மாதிரி இருக்காது. அதை நீங்கள் மீன் பண்ணிட்டு வாங்க. ஓல்டு மஹிந்திரா இப்போ தட்டுப்பாடில் இருக்குது. 1-2 வண்டி தான் இருந்துச்சு, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது என்னோடய நம்பர். அப்புறம் 5.5 லட்ச ரூபாயிலேருந்து 18 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. இது இந்த 8, இதுக்கு முந்தின ஃபோட்டோ, இது பழைய ஃபோட்டோ. பழைய ஃபோட்டோ இப்போ உள்ள ஃபோட்டோ எல்லாத்தையும் நான் ஓப்பனாக சொல்லி தான் வியாபாரம் பார்க்குறேன். எல்லோரும் 2% கமிஷன் வாங்குறாங்க, நான் 1% தான் கமிஷன் வாங்குறேன். அதாவது ஃபிக்ஸ்டு 10 ரூபா. அது 10 லட்சத்துக்கு மேலே போனால் அந்த 1% கன்வெர்ட் பண்ணி வாங்குவேன். அதுக்கும் எனக்கு செலவு இருக்கும் தலைவரே. நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னா என் காரில் தான் கூட்டு போகிறேன் திருநெல்வேலியிலேருந்து. அதுக்கு 10,000 2,000 ரூபா மெயின்டெனன்ஸு, தளிநூல் அதெல்லாம் வரும். லோக்கல் கஸ்டமர் தூத்துக்குடி திருநெல்வேலி கஸ்டமருக்கு நானே ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துறேன், எந்த மாடலாக இருந்தாலும் சரி. வெளியூர் கஸ்டமருக்கு நீங்கள் 10க்கு மேலேனா சோழாவில் நான் போட்டு தரேன், இல்லைனா ஸ்ரீராமில் போடணும். 1-2 எனக்கு வந்து தகவல் இருக்குது எல்லா மாவட்டங்கள்லையும். சப்போஸ் இல்லைனா நீங்கள் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். 10க்கு மேலே நான் பண்ணித்தரேன். 10க்கு இல்லைன்னா நம்ம சரௌண்டிங் மதுரைக்கு உள்ள தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுக்கு நானே போட்டு தரேன். வடக்கு உள்ளவங்க அங்கே ஃபைனான்ஸ் நீங்கள் கேட்டுக்கோங்க. இது என்னோடய நம்பர் 82 48 324 325. என்னால் கொஞ்சம் ஃபோன் கால்ஸ் எடுக்க முடியல, நிறைய கஸ்டமர் வராங்க, கொஞ்சம் ஃபேமிலியும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ எடுக்க முடியல. ஒரே நபர் இத்தனை வண்டியும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இத்தனை வண்டியை விட இதோட ட்ரிபிள் மடங்கு கஸ்டமரையும் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன். அது உங்களுக்கே தெரியும். ஸோ கொஞ்சம் கால் எடுக்கலைன்னா வேறு நம்பர் தரேன். நீங்கள் கன்ஃபார்ம்னு சொன்னீங்கன்னா வேறு நம்பர் தரேன். கிளம்பி வாங்க, பார்த்து எடுத்துக்கலாம். இது 2011 பந்தல் டாப்பு செட்டு, டிவி, சப்வூஃபர் எல்லாமே இருக்குது. டிக்கி முத கொண்டு இருக்குது.
11. இந்த வண்டி கோட் பண்ணுற விலை 10.75 ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, நான் உங்களுக்கு ஃபேவரட்டாக பெனிஃபிட்டாக பண்ணித்தரேன். வண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு பட்டன் டயர் இருக்குது. எடுத்து அப்படியே ஓட்டலாம், எந்த செலவும் இல்லை. இது அந்த 2008 மாடலு, பழைய ஃபோட்டோன்னு சொன்னேன்ல, இதுக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோ, ஃப்ரெஷ் ஃபோட்டோவும் போட்டிருக்கேன். இந்த கேரளா ஃபிட்டிங்கில் லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும். மாடல் 2008, சாதா இன்ஜினு, டீசலே இல்லை அப்படின்னாலும் தள்ளி அடித்தா ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் ஃபிட்டிங் வந்து 3.5 லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஸோ மூன்றரைன்னு சொல்லும்போது ஒரு ரெண்டரைக்காவது போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது. பந்தல் டாப்பு, ஸ்பெக் சீட்டு, கேரியர், நண்டு கேரியரே ஒரு 1.25 ரூபா வந்துடுது. ஸோ அதனால் இது 10 ரூபா கேட்க குறைச்சி எடுக்கலாம். நீங்கள் ஒரே ஓனர் எதிர்பார்க்குறவங்க இது 2010 ஒரே ஓனர், 11.25 கேட்காங்க. 11 லட்ச ரூபாய்க்கு தான் விடுவேன்றாங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. ஆனால் ஒரே ஓனர் 11 லட்ச ரூபா அப்படிங்கும்போது நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா வேறு வண்டிக்கு ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் ஒரே வண்டியை பார்க்கணும், நேரில் பார்க்கணும், சுத்தமாக இருக்குன்னா மட்டும் இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஓனர் இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி இல்லை, கொடுத்தா 11 ரூபாய்க்கு தான் கொடுப்பேங்காரு. ஆனால் மார்க்கெட் ரேட்டு இப்போ குறைஞ்சிருக்கு. புது வண்டி போட்டிருக்காங்க, ரேட்டு குறைஞ்சிருக்கு. இப்போ புது வண்டி ரேட்டு குறைஞ்சதுனால கொஞ்சம் மார்க்கெட் ரேட்டு அட்ஜஸ்டபுளாக நடக்கும். அது நேரில் வந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் சென்னையிலாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, நான் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்புறம் தஞ்சாவூர் கும்பகோணம் சைட்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் தஞ்சாவூர் கும்பகோணம் சைடுமே கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் வைக்கிறாங்க. ஃபைனான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் அவங்க இனிஷியலாக அதிகமாக போட வேண்டியிருக்கு. எங்கள் ஊர் வண்டிகளுக்கு 3 ரூபா போட்டால் போதும், வண்டி எடுத்துடலாம். தஞ்சாவூர் கும்பகோணம் சைடு உள்ளவங்களுக்கு 4 ரூபா 5 ரூபா இருந்தால் மட்டும்தான். அதுவும் ரிஸ்க் எடுத்து தான் போடுறாங்க. சோழாவில் கிடைக்கல, ஸ்ரீராமில் தான் கிடைக்கிது. ஏன்னா மாதத்துக்கு 4 to 6 வண்டி நான் விற்றுக்கிட்டே இருக்கேன். எல்லா மாவட்டத்துக்கும் கொடுத்துட்டே தான் இருக்கேன். அதுக்குண்டான வீடியோ நான் முன்னாடி போட்டிருக்கேன், பாருங்கள். இது 2009, 8 ரூபா கேட்காங்க, 9 ரூபா கேட்காங்க, 8,000 ரூபாய்க்கு நடக்கும். ஒரு வருஷம் record current, FC insurance current, life tax full. வண்டியில் குறலாம் சொல்ல முடியாது. பெயிண்டிங் மட்டும் தான் ஒரு 2 இடத்துல டச்சப் பண்ணும். மற்றபடி 2 ஒரிஜினல் டயர் ஃபுல் கண்டிஷன், 2 button full condition, engine 100க்கு 100 இருக்குது. அப்புறம் பிளாட்ஃபார்ம் நல்லாயிருக்கு, பாடி என்ஜின் எல்லாம் சுத்தமாக இருக்குது. ஓனர் ரெண்டே ஓனர் தான். 2009 கேட்குறவங்களுக்கு. இப்போ நான் 2006லேருந்து அப்படியே 14 வரைக்கும் வர்றேன். 17 18 ஒரு வண்டி இருக்குது, அதுவும் அப்புறம் நான் போடுறேன். லொக்கேஷன் திருநெல்வேலி. என்னோடய நம்பர் 82 48 324 325. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011, 11 மாடல், ஃபுல் ஃபிட்டிங், பந்தல் டாப்பு. இது ஃபோட்டோவில் கம்மியாக தான் இருக்கும், நேரில் பாருங்கள் சூப்பராக இருக்கும். செட்டு சப் ஊஃபர்லாம் அலற விடும், அப்படியே அடிபொலியாக பட்டாசாக இருக்கும். வண்டி புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், சன்செட்டு, வைசரு, ஃப்ரண்ட்டு தொப்பி, ஃப்ரண்ட்டு கேரியரு, ஃப்ரண்ட்டு பம்பரு, அப்புறம் கீழேயும் அந்த சன்செட் மாதிரி வர்ற பம்பரு, அப்புறம் வீல் கப்பு, அப்புறம் பந்தல் டாப்பில் நண்டு கேரியரு எல்லாமே வந்துடும். நம்ம லோ பட்ஜெட்டில் எடுக்கிறோம், ஆனால் ஃபிட்டிங் போட முடியாதே அப்படின்னு யோசிக்கிறோம். ஃபிட்டிங் போடுறதுக்கே 3 மாதம் ஆகுது. ஃபிட்டிங் போட விட்டிங்கன்னா 3 மாதம் எஃப்சி இன்சூரன்ஸ் போயிடும், அதுக்கு டியூ கட்டணும், வண்டி ஓட்டம் இருக்காது. ஸோ ஃபுல் ஃபிட்டிங் வண்டி எதிர்பார்க்குறவங்க இந்த வண்டி எடுக்கலாம். வண்டி சூப்பராக இருக்குது, அப்படி கார் மாதிரி சீருது. ரெக்கார்டு ஒரு கரண்டாக தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. லைஃப் டேக்ஸ் 15 வருஷம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா சிட்ரைடு மார்க்கு போல் விரும்புகிறவங்க, இதில் நாளைக்கு கோச் ஏற்றிக்கலாம், அல்லது 2 சீட்டு அதிகமாக வரும் டூரிஸ்டரோட அப்படி எதிர்பார்க்குறவங்க. இது 2008 14 பாடி ஃபுல் ஃபிட்டிங் இப்போ போட்டாங்க, புது ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. பாட்டி கேட்குற விலை 12.5 லட்சம். அதே ஆள்கிட்ட 2008 இதே மாடலில் 14 பாடி இருக்குது. அதோட விலை 10.75 லட்சம். அது ஃபிட்டிங் இந்த அளவுக்கு கொஞ்சம் கிராண்டாக போடலை, நார்மலாக இருக்கும். அப்புறம் சும்மா ப்ளைன் வண்டி போதும், ஓகே ஓரளவு மீடியமாக தான் நான் எடுத்து போய் வேலை பார்த்துக்கிறேன்னா அதுக்கும் வண்டி இருக்குது. 2008க்கு இதே மாதிரி 14 பாடி இருக்குது, 9 லட்ச ரூபாய்க்கும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபிட்டிங்னா ரேட்டு கூட வரும், ஃபிட்டிங் இல்லை நார்மலாக போதும்னா ரேட்டு கம்மியாக வரும். அது தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இப்போ மார்க்கெட் ரேட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால சென்னையிலே 12 12 ரூபா கேட்குறாங்க. ஆனால் ஒரு சில பேர் கொஞ்சம் குறைச்சும் கொடுக்குறாங்க. நான் மாற்றுக்கிறதுலாம் இல்லை. அதாவது அது நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கிற வண்டியும் 1 2 வண்டி, அதாவது என்கிட்ட 98% ஃபிட். பாப்பா ஃபோட்டோ கொஞ்சம் மிக்ஸ் ஆகிட்டு சாரி. ஃபிட்டிங்கோடு உள்ள வண்டி தான் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கே தெரியும் ஃபிட்டிங் எவ்வளோ வரும்ன்ட்டு. ஸோ அதுலேயும் விதண்டாவாதம் பேசுகிற நண்பர்களாக நிறைய இருக்கீங்க. பேசுவோம், நேரில் ரூபாய் வச்சு பேசுவோம், தப்பே கிடையாது. செல்லர் அவர் திறமையை வாதிடட்டும், நீங்கள் உங்கள் திறமையை வாதிடுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். இது 2012 12.5 கேட்கங்க. நேரில் வந்தால் குறைச்சி நடக்கும். 12லேயே 1 2 3 4 4 வண்டி இருக்குது தலைவரை. 12.25 ஒரு வண்டி கேட்காங்க, ஒரே ஓனர் ஒரு வண்டி இருக்குது. அப்புறம் இது 2 ஓனர் 12.5 கேட்காங்க, குறைச்சி நடக்கும். 12 ஒன்று இருக்குது. அது போகவும் இன்னும் 2 வண்டி 12.5 கேட்காங்க, குறைச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது. இது என்னோடய சின்ன பாப்பா ஃபோட்டோ மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த வண்டி இதான் 2012 மாடல், ஒரே ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃபுல் கரண்டில் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். என்ஜின் பாடி பிளாட்ஃபார்ம் எல்லாம் சுத்தமாக இருக்குது. 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் பட்டனு, துருவ ஃபிட்டிங். எங்கள் ஊரில் துருவம் ஃபிட்டிங்கில் உங்கள் ஊரில் துருவம் ஃபிட்டிங் ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். துருவம் ஃபிட்டிங்ஸோடு வந்திருக்கு தலைவரை. பெர்மிட் சரண்டரில் இருக்குது. உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துடலாம். எந்த ஆர்டிஓன்னு சொல்லுங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. அது செல்லரோட செலவு தான், அதெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். போலீஸ் ஃபைன் இருந்தாலும் விற்கிறவங்க அதை கட்டி கொடுத்துருவாங்க. இது 2012 மாடல், சூப்பராக இருக்கும் வண்டி. புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங். அது மட்டும் இல்லை, பிளாட்ஃபாரம் புதுசாக போட்டிருக்காங்க, சீட் கவர் புதுசு, பந்தல் டாப்பு புதுசு, லைட் ஃபிட்டிங் புதுசு, சின்ன இரும்பு விஷயம் சின்ன ராடுனாலும் புதுசாக மாற்றிருக்காங்க. செட்டு புதுசாக இப்போ செஞ்சு மாட்டியிருக்காங்க. ஒரு 15 நாளுக்குள்ளே தான் இருக்கும். செட்டு, டிவி எல்லாமே புதுசு, எல்இடி டிவி எல்லாமே, ஒய்ஃபை கனெக்ஷன், மொபைலில் இருந்த ஒய்ஃபை கனெக்ஷன் தான். வண்டி அருமையாக இருக்கும். 2 டயர் ஒரிஜினல் புதுசு, கோடின்னு சொல்லுவோம் நாங்கள் புதுசுனா புதுசு. 2 டயர் ஒரிஜினல், 2 டயர் பட்டன் புதுசாக அப்படியே பட்டன் ஏற்றி போட்டிருக்காங்க. வண்டி அருமையாக இருக்குது. ரெக்கார்டு ஒரு வருஷம் கரண்ட்டு, லைஃப் டேக்ஸ் 15 வருஷம் இப்போ கட்டியிருக்காங்க, புதுசாக கட்டியிருக்காங்க. பெர்மிட்டும் 5 வருஷம் இருக்குது. நீங்கள் ஜாயிண்ட்டு மட்டும் போட்டு கையெழுத்து போட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். பாட்டி கேட்குற விலை 12.25 கேட்காங்க. 12 ரூபா 12 உடைக்கலாம். நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மெரிட்டாக இருக்கும், புது வண்டி மாதிரி இருக்கும்.
இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2011 மாடல், சிஆர்டி இன்ஜினில் எம்டி இன்ஜின், TN 20 number, ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ 12 லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கோம். ஸோ சோலாலையும் ஸ்ரீராம்லேயும் நீங்கள் முட்டுறீங்கன்னா மேக்ஸிமம் நான் போட்டு கொடுத்துருவேன். என்னால் முடியலனாலும் நீங்களே போட்டுக்குவீங்க. சோலா ஸ்ரீராம் யாருக்கும் தெரியாதில்லை. 11 மாடல், 12 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது. பார்ட்டி கேட்குற விலை 12.5 லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் அடிக்கலாம். இதுவுமே ஃபுல் ஃபிட்டிங். புதுசாக போட்டது, பிளாட்ஃபாரம் புதுசு, திக்னஸ் கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு ஏற்றி போட்டிருக்காங்க. பந்தல் டாப்பு, செட்டு டிவி, சப்வூஃபர்லாம் அலாரம் விட்டுரும், அப்படி பட்டாசாக இருக்கும். வண்டி கொண்டு போய் நிறுத்தினீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங். இவர்கிட்டயே 4-5 வண்டி இருக்குது, ஒரே ஆள்கிட்ட 4-5 வண்டி இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய திருநெல்வேலி வாங்க, நான் கூப்பிட்டு போகிறேன். இதுவும் அவரோட வண்டி தான். 2008க்கு 14 பாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த 10.75 லட்ச ரூபா கேட்குற வண்டி. இதுவும் ரெக்கார்டு கரண்ட்டு, லைஃப் டேக்ஸ் வண்டி, புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், அருமையாக இருக்கும். எடுத்து எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், அப்படியே ஓட்டுறதா இருந்தால் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாம் தலைவரை. சிட்ரேட் மார்க்கோ போலோ சில பேர் விரும்புவீங்க. ஒரிஜினல் மார்க்கோ போலோனா 11, 12, 13 அந்த மாதிரி ஆரம்பிக்கும். இதில் நீங்கள் நாளைக்கு கோச் பாடி ஏற்றிக்கலாம். கோச் பாடி ஏற்றிங்கன்னா ரேட்டே வேறு. அது அந்த வண்டி வச்சுருந்தவங்களுக்கு தெரியும். இதில் ஒரு 2 சீட்டு மஹிந்திரா டூரிஸ்டரோட 2 சீட்டு கூட வரும். செட்டு டிவி எல்லாமே இருக்குது, ஃபுல் ஃபிட்டிங் தான். இது இந்த வண்டியோட ஃபோட்டோ. வண்டி சூப்பராக இருக்கும். இவர்கிட்ட 4-5 வண்டி இருக்குது, ஒரே ஆள்கிட்ட 4-5 வண்டி பார்க்கலாம். அப்புறம் செட்ரேட் மார்க்கோ போலோ ஓகே, கொஞ்சம் எடுத்து வேலை பார்க்கணும் அந்த மாதிரி வண்டி. இதுவும் 2008க்கு 13 பாடி. ஆக்சுவலாக இதோட ரேட் கோட் பண்ணுற விலை 9 லேக் கோட் பண்ணுறாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது, அதுக்கு ஒரு 50 ரூபா. அப்புறம் நெகோஷியபிள் இருக்குது. அப்புறம் இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2009, 10 லட்ச ரூபா கேட்காங்க. 9.5 லட்ச ரூபாய்க்கு ஷார்ப்பாக நடக்கும், ஃபுல் ஃபிட்டிங். ஆனால் இந்த வண்டி வந்து திருநெல்வேலியில் பார்க்க வேண்டியதில்லை, வெளியே தான் பார்க்கணும். ஆனால் நீங்கள் எனக்கு திருநெல்வேலி வந்துடணும், வந்துட்டு நம்ம எல்லோரும் சேர்ந்து போய் அந்த வண்டியை பார்த்து அட்வான்ஸ் போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு மட்டும் வண்டி வெளியே இருக்குது. அதனால் அது என்னோடய தொழில் தர்மம். உங்களுக்கு ஓகேனா வாங்க, அல்லது இந்த வண்டியை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் வண்டி சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். வண்டி பார்த்தா 9 மாதிரி தெரியாது, 15 16 மாதிரி இருக்கும். நண்டு carrier, Kerala fitting, full fitting, record current, life tax வண்டி. அப்புறம் இந்த வண்டி பார்த்திங்கன்னா இந்த வண்டி 2008க்கு 14 பாடி, ஃபுல் ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. இப்போல்லாம் புதுசு. ஃப்ரண்ட் லிப்பு, அந்த ஃப்ரண்ட் பம்பரை இறக்குனது, மேலே உள்ள அந்த டாப் லைட்டு, அதுக்குள்ளே ஃபிட்டிங்கு, அப்புறம் கொம்பு, அப்புறம் சைடில் வர அப்புறம் சன்செட்டு, பெயிண்டிங்கு, ஸ்டிக்கரிங்கு, வீல் கப்பு, அப்புறம் பெயிண்ட் ஸ்டிக்கரிங்லாம் பார்த்துட்டீங்க. இந்த வண்டி கேட்குற விலை 12.5 லட்ச ரூபா. பந்தல் டாப் இருக்குது, புஷ்பேக் சீட் இருக்குது, செட்டு டிவி, சப் ஊஃபர்லாம் அலாரம் விட்டுரும், JBL பட்டாசாக இருக்கும். 12.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. தூத்துக்குடி மதுரைக்குள்ளேனா நம்மளே ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2011 மாடல் சொல்லியிருந்தேன்ல, 12.25 கேட்காங்க, 12 உடச்சி நடக்கும். ஃபிட்டிங் கேரளா ஃபிட்டிங், அருமையாக இருக்கும் வண்டி.
Record current, life tax வண்டி. இதையும் நம்ம பார்த்து பேசி எடுக்கலாம். நேரில் ரூபாயோட வந்தீங்கன்னா பார்த்து பேசி எடுக்கலாம். மதுரைக்கு உள்ளே அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி சரௌண்டிங், அப்புறம் எனக்கு கொஞ்சம் அறிமுகப்பட்டவங்களுக்குன்னா நான் டெலிவரி எடுத்து தரேன். அதாவது பாதிக்கு பாதி. ஆக்சுவலாக மதுரைக்கு அங்கிட்டு நம்ம கொடுக்குறதில்ல, மதுரைக்கே நம்ம கொடுக்குறதில்ல. அதுக்குள்ளே ராஜபாளையம், எட்டயபுரம், விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா வடக்குள்ள கஸ்டமர் எனக்கு 3 ரூபா 4 ரூபாய்க்கு டெலிவரின்ட்டு ஒரு கஸ்டமர் கஷ்டப்பட்டாங்க. அரியலூர் கஸ்டமர். தெளிவாக சாரி, உங்கள் ஊர் பேர் சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. பாதிக்கு பாதி தலைவரை 12 லட்ச ரூபா வண்டிக்கு 6 லட்ச ரூபா கொடுத்தா மட்டும்தான் வெளியூர் கஸ்டமருக்கு டெலிவரி. இது 2012 model Marco Polo, original Marco Polo. 2016 engine கிடக்கு. 2018 கட் கிளாஸ் பாடி கிடக்கு. பாடி லேட்டஸ்ட்டு, என்ஜின் லேட்டஸ்ட்டு. அப்புறம் வண்டி சுத்தமாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. ஒரு 2-2.5 மாதம் மெக்கானிக் செட்லேயே நின்று வேலை பார்த்தாச்சு. புது பெயிண்டிங், புது stickering, record current, life tax வண்டி. 15 வருஷம் லைஃப் டேக்ஸ் வந்துடும். செட்டு டிவி எல்லாமே ஒர்க்கிங், புஷ்பேக் சீட்டு வந்துடும். செட்டு டிவி சப்வூஃபர்லாம் அருமையாக இருக்கும், அடிபொலியாக இருக்கும். பார்ட்டி கேட்குற விலை 13.25 கேட்காங்க. நேரில் வந்தால் குறைச்சி நடக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2009க்கு 24 last coach, original 407, 22 lakh asking, 22 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி நடக்கும். கொஞ்சம் குளிர்காலங்கிறா கொஞ்சம் இருமல் அதிகமாக இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங் தலைவரை, அருமையாக இருக்கும், லேட்டஸ்ட் பாடி. அப்புறம் இந்த வண்டி முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச வண்டி 1 2 வண்டி வருது. ஸோ உங்களுக்கு விருப்பமான வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எனக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ போட்டு விட்டு எனக்கு கால் பண்ணி கேளுங்க. அந்த டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க, ஒரு மீடியேட்டர் அப்படின்னா ஒரு வண்டி 2 வண்டி காமிப்பாங்க. முடியலன்னா 500, 1000, 2000, 5000 கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை. வண்டி முடிஞ்சதுன்னா 1% கமிஷன் கொடுங்க. அப்படி இல்லையா 1000 ரூபா செலவு கொடுங்க, வாங்கிட்டேன் திரும்பி பார்க்காம வந்துடுவேன். ஆனால் எடுக்கிற மாதிரி வாங்க, ரூபாயோடு வாங்க. ஆனால் அந்த பேச்சு நீங்கள் கேட்க மாட்டீங்க. பட் இருந்தாலும் அவ்வளோ தூரம் வரீங்கன்னா வண்டி எடுக்கிற மைண்ட் செட்டில் தான் வருவீங்க. அதையும் நான் புரிஞ்சுக்கிறேன். ஸோ எதனாலும் என்கிட்ட கொஞ்சம் ஓப்பனாக சொல்லிட்டு வாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி 2 பேர், 3 பேர், 4 பேர் வராதிங்க அப்படிலாம் நீங்கள் 10 பேர் வந்தாலும் சரி ஓகே. ஆனால் எடுக்கிற மாதிரி வாங்க, எடுத்துகிட்டு போங்க. சந்தோஷமாக வரும்போது கஸ்டமர் வாங்க, போகும்போது நண்பர்களாக போங்க. எல்லாம் நன்மைக்கு. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன். தென் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் நடந்துக்கோங்க. இது வியாபார விஷயம். என்னோடய டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், உங்களோட டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அக்யூரேட்டாக இதான் இதான் அப்படின்னு புட்டு புட்டு வச்சுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புட்டு புட்டு கேட்டுட்டு வாங்க. அப்படி இல்லை லோக்கலில் தான் வண்டி இருக்குது நான் பார்க்க போகிறனாலும் பாருங்கள். எதுவுமே கட்டாயம் கிடையாது. இது 2014 மாடல், 15.5 லட்ச ரூபா ஆஸ்கிங் ப்ரைஸ், நெகோஷியபிள் ப்ரைஸ் இருக்குது. நேரில் வாங்க, குறைச்சி நடக்கும். எவ்வளோ நடக்கும் ஃபோன்லேயே கேளுங்க. ஒரு விலை சொல்கிறேன், அதுலேயும் நேரில் வந்து குறைப்பீங்க, குறைச்சிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் நேரில் ரூபாயோட வச்சு பேசினா அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. அது 5000மோ 10,000மோ 50,000மோ 1 லட்சமோ அது மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் கால் பண்ணும்போது கொஞ்சம் பிஸியாக இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில் கொடுக்க முடியாது. ஒன் மோர் அந்த டீட்டெயில்ஸ் கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது 2014 மாடல். பாட்டி கேட்குறவள 16.25, 16 ரூபாய்க்கு விடணுன்றாப்புல. நேரில் வாங்க, 16 உடைக்க முடியினாலும் நேரில் ரூபாயை வச்சுட்டு உடைப்போம். புதுசாக போட்டது தான். அந்த நண்டு கரியர் புதுசு, பந்தல் டாப்பு, பிளாட்ஃபாரம், என்ஜின் எல்லாம் சுத்தமாக இருக்குது. செட்டு டிவிலாம் அருமையாக இருக்கும். செட்டு மட்டுமே 90,000 ரூபாய்க்கு நம்ம ஊரில் போடுறாங்க. தலக்குளம் செட்டு. துரும்பு ஃபிட்டிங்ஸ் நல்லாயிருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, நான் பட்டிருக்கேன். பட் இருந்தாலும் நான் அவ்வளோ நேரில் பார்த்ததில்ல. அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. எங்கள் ஊரில் அதோட வெயிட்டான செட்லாம் இருக்குது. Location Tirunelveli, Tirunelveli main spot வாங்க. அது பக்கத்தில் பார்க்கணும். ஆக்சுவலாக திருநெல்வேலியில் தான் பார்க்கணுமேன்ட்டு வெளியூர்காரங்க அவ்வளோ அவசர அவசரமாக வந்துட்டு உடனே கிளம்பணும்னு நினைக்காதீங்க. காலைல வந்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் வண்டி மேக்ஸிமம் பார்க்க வேண்டியிருக்கும். கிளிக் ஆகலை அப்படின்னா தான் சப்போஸ் 1% ரூம் போட்டு தங்க வேண்டியிருக்கும், மறுநாளும் பார்க்க வேண்டியிருக்கும். அதுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன், தப்பு கிடையாது. ஆனால் அந்த மைண்ட் செட்டில் வாங்க. Thank you friends. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி 2017 மாடல், லாஸ்ட்டு 18 ரெஜிஸ்ட்ரேஷனு. பார்ட்டி கேட்குற விலை 17 லட்ச ரூபா. ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோஷியபிள் தான். வண்டி தரமாக இருக்கும். பிளாட்ஃபாரம், என்ஜின், பாடி சுத்தமாக இருக்குது. செட்டு, டிவி, லைட் ஃபிட்டிங், எல்லா சீட்டுக்குமே ஒவ்வொரு ஃபேன் கொடுத்துருக்காங்க. பந்தல் டாப்பில் ஃபுல்லாக லைட் ஃபிட்டிங். செட்டு மட்டுமே 90,000 ரூபாய்க்கு அடிச்சிருக்காங்க. டிவி, எல்இடி டிவி. ஓனர் 3 ஓனரில் எடுத்து கொடுத்தேன். இப்போ 4 ஓனர் மாறி இருக்கும். ஓனர் மட்டும் தான் ஜாஸ்தி. மற்றபடி சீட்டு, சீட் கவரு, டயரு எதுலேயுமே குறை சொல்ல முடியாது. ஒரு சில குறைகள் நிறைகள் இருந்துச்சுன்னா நான் பேசி சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு வாங்கி தரேன். அதான் ஃபுல் ஃபோட்டோ. லேட்டஸ்ட் வண்டி கேட்குறவங்களுக்கு 17 மாடல், லாஸ்ட்டு 18 ரெஜிஸ்ட்ரேஷன். அப்புறம் வேறு எதுவும் டவுட்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் என் கால் பிக்கப் ஆகலை அப்படின்னா நீங்கள் கிளம்பும் போது கேளுங்க. என்னோடய இன்னொரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் 24 ஹவர்ஸ் கால் பண்ணாலும் எடுக்க முடியும். அது சாதா பட்டன் ஃபோன். இது கொஞ்சம் சார்ஜ் இறங்கிட்டே இருக்குது. நிறைய நண்பர்கள் டெய்லி 50 பேர் 60 பேர் கால் பண்ணுறீங்க. அவங்களுக்கு நான் மெசேஜ் போட வேண்டியிருக்கு. ஸோ மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா என் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணி போடுங்க. இந்த மாடல், இந்த budget, foreign customer, Chennai customer, Thanjavur customer, Kumbakonam, Trichy, Kovai எல்லோரும் நம்ம நண்பர்கள் தான். ஸோ அதை மென்ஷன் பண்ணி போடுங்க. இந்த வண்டியெலாம் நான் கொடுத்த வண்டி 2014 மாடல், 16 லட்ச ரூபாய்க்கு கொடுத்தேன். ஸோ எனக்கு அந்த மென்ஷன் மட்டும் பண்ணி மட்டும் போடுங்க. ஹாயின் மட்டும் போடாதீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க. ஃபேஸ்புக் ஐடி ஐயா ஆஞ்சநேயான்னு ஒரு ஐடி இருக்குது. அதுலேயும் ஒரு 4-5 வண்டிகள் போட்டிருக்கேன். அப்புறம் யூடியூப்பில் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியும், வாய் விட்டு சொல்ல முடியுங்கிறதுனால போட்டுகிட்டே இருக்கேன். லொக்கேஷன் திருநெல்வேலி வாங்க. நான் தூத்துக்குடியில் இருக்கேன். நான் வரதுக்கு 1 ஹவர் ஆகும். நீங்கள் நைட்டு கிளம்புறீங்க, எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க, எத்தனை மணிக்கு ரீச் ஆகுறீங்கன்றதை முந்தின நாள் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இந்த வண்டி நம்ம கொடுத்த வண்டி தான். கேரளா ஃபிட்டிங், ஃபுல் ஃபிட்டிங் வண்டி. ஸோ கொஞ்சம் நானும் மனுஷன்தான், இத்தனை பேர் விற்கிறவங்களையும் நான் ஹேண்டில் பண்ணணும். இப்போ கூட 2 பேர் கால் பண்ணாங்க, கட் பண்ணிட்டு தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். 2 வீக்ஸோ 1 வீக்கோ ஆயிடுச்சு. ஸோ எனக்கும் குடும்பம் குட்டி, அப்புறம் கஸ்டமர், மற்ற வேலைகளும் இருக்குது. அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கால்ஸ் எடுக்கலை அப்படிங்கிறத நீங்கள் வந்து தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்க வேணாம். ஏன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்திருப்பேன், அதனால தான். ஆனால் மேக்ஸிமம் எடுப்பேன். எடுக்க முடியலன்னா நானே உங்களுக்கு ரிட்டன் கூப்பிடுவேன். Thank you friends. நான் உங்கள் பஜ்ரங் பாலா. கடைசியாக ஒரே ஃபோட்டோ, இதுவும் நம்ம கொடுத்த ஃபோட்டோ தான். ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு, ஏன் மார்க்கெட் ரேட் குறையலாம், செல்லர் கொஞ்சம் குறைக்கலன்னா அதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணி பேசுவோம். ஆனால் நேரில் வரணும். அது எவ்வளோ உடைய முடியுங்கிறது ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அக்யூரேட்டாக கேட்குறீங்கன்னா நீங்கள் வரதுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். வேறு ஆப்ஷன் இருக்கும், இருக்குனாலும் ஓப்பனாக சொல்லிட்டு அங்கே எடுத்துக்கோங்க. நான் வருத்தமே பட மாட்டேன் என்கிட்ட வண்டி எடுக்கணும்னு. சந்தோஷமாக நேர்மையாக வாங்க, என்னை நம்பி வாங்க. நான் உங்களுக்கு நம்பிக்கையாக நான் எடுத்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் உங்கள் கையால் சந்தோஷமாக நான் கமிஷன் வாங்குறேன். ஓகேங்களா? அப்புறம் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, மெக்கானிக் சொல்கிறாங்க, மேக்ஸிமம் நீங்கள் அவங்கள தான் நம்புவீங்க. அவங்க உங்களோட ஒரு வருஷமோ 10 வருஷமோ பழகியிருப்பாங்க, வாழ்ந்துருப்பாங்க. நான் போடுற இந்த ஒரு 10 நிமிஷம் வீடியோவில் அவ்வளோ நம்பிக்கை வராது. பட் இருந்தாலும் வந்தால், என்னை நம்பி வந்தால் நான் உங்களை நம்பி உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். எனக்கு எப்படி எடுக்கணும் அதை மாதிரி எடுத்து கொடுக்குறேன். Thank you friends.